இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு யாரா இருக்கான்னு பாப்போம்.
ஆ சரி,
அவங்க மிதிக்கிற மிதியில இங்க தூங்குறவங்களாம் எந்திரிச்சு ஒடியாரவங்க பாக்குறியா?
அப்படி ஆகட்டும், பாப்போம்.
பாப்பமா? மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஐயா உனக்கு மதுரை கடை சந்தனவா, மதுரை கடை சந்தனவா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
அடடா தெக்கித்தி கல்லனடா, தெக்கித்தி கல்லனடா, நான் தென்னாட்டி வீரனடா.
தென்னாட்டு வீரனடா.
அட எனக்கு யானமள ஒத்த கடை, யானமள ஒத்த கடை, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
ஐயா உனக்கு யானமலை ஒத்த கடை, யானமல்லு ஒத்த கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு அரகருக்கு சுட்டம் மட்டியே
அடடா சக்கம்பட்டி சீமையிலே, நான் சக்கம்பட்டி சீமையில, சக்கம்பட்டி எல்லையில இன்னைக்கு சமத்தலையே நான் பிறந்தேன்.
சமத்தழகியே நீ பிறந்த.
நான் உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி எல்லையில இன்னைக்கு வையாரம்மா நான் பிறந்தேன்.
ஆடடி வசுள்ளம்பட்டு சீமகிழ, வசுள்ளம்பட்டு சீமகிழ, ஒய்யாரமா நீ பிறந்த.
அப்படியே கைத்தட்டுங்க எல்லாருமே, கைதட்டு, அப்படியே எல்லாருமே கைதட்டு உற்சாகப்படுத்துவோம். அடடா மதுரைக்காரே அண்ணனுக்கு சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, ஏ மானா மதுரை உனக்கு சேவல் கட்டா.
சந்தானம்மா சந்தானம்மா, அட மதுரக்காடு அண்ணனுக்கு சந்தானம்மா சந்தானம்மா, அட வாடா மதுரை வெள்ளச்சாமி சேவல் கட்டா.
சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, அட தெற்கு தீரா சண்டாளா கல்லனடா, ஏ கல்லனடா, ஏ தென்னாட்டுடா சண்டாளா வீரனடா,
ஆஹா அட தெற்கு தீடா வெள்ளச்சாமி கள்ளநாடா, ஏ கள்ளநாடா, தென்னாட்டுவா வெள்ளச்சாமி வீரநாடா.
ஏ கல்லனடா, ஏ யானமலே சண்டாளா ஒத்த கடை, ஏ ஒத்த கடை, ஏ அருகருக்கும் உனக்கு சக்கம்பட்டி.
அம்மா முன்னாடி இருந்தா சொல்லிட்டு உட்காந்துருக்கேன் தாயே, அப்படி பிடிச்சி வைக்கிறதா தயவு செய்து கையெடுத்துட்டு கும்பிடுறோம்.
தயவு செய்து
வீட்டுக்கு கூட்டி போயிருங்க தாயே, வீட்டுக்கு கூட்டி போயிருங்க. அப்படி நீங்கன்னா
சாமி வந்து ஆடுறவங்கள பிடிக்க வேணாம், அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. விடுங்க, அப்படியே முன்னாடி விடுங்க. இங்க பாரு, பிடிக்காதேன்னு சொல்றேன், திரும்பி சொல்றேன், பிடிக்காதே, விடுங்க, விட்டு. அட யானாமல்ல சண்டாளா ஒத்த கடை, ஏ ஒத்த கடை, அட அருகருக்கும் உனக்கு சக்காம்பட்டி.
தொட்டது அடாடா ஒத்த கடை, ஏ ஒத்த கடை, அருகருக்கு வெள்ளச்சாமி சட்டம் கட்டி
சக்கம்பட்டி சண்டாளா எல்லையில அட இல்லையில அட சமத்தழகே சண்டாளா நீ ஓரந்த.
அட சக்கம் பட்டி அண்டடா இல்ல இல்ல அட இல்ல இல்ல அட சமத்தழகு வெள்ளச்சாமி நீ ஊரந்த.
அட உசுரவட்டி சண்டாளா எல்லையில அட எல்லையில அட உய்யார் அம்மா சண்டாளா நீ ஓரந்த.
அட உசிலப்பட்டி அடடா சீமையில அட சீமையில அட ஒய்யாரம்மா வெள்ளச்சாமி நீ ஊரந்த.
ஏய் அண்ணமால ஒத்த கடை உனக்கு அருகருக்கு சக்கம்பட்டி.
யானமால ஒத்த கடை உனக்கு அழகருக்கு சித்தம்பட்டி
ஏய் சக்கம்பட்டி சீமையில நானும் சக்கம்பட்டி இல்லையில நானும் சமத்தலையே நான் பிறந்தேன்.
பிறந்தவனா.
அப்படி இருந்துட்டால் இந்த வெள்ளச்சாமி மதுரை ஜில்லாவில எப்படி பிறந்தவன், எப்படி ஓவியமா வளர்ந்தவன் தெரியுமா?
சரி, எப்படி எப்படின்னு எப்படி?
எப்படி தெரியுமா? அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஓவியம்மா பிறந்தவனா.
அரளி ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, நீ ஓவியம்மா பிறந்தவனா. அரளி செம்பாகி பெற்றெடுத்த, செம்பாகி பெற்றெடுத்த
ஏய்
இவ செல்ல பிள்ளை வெள்ளச்சாமி,
அடடா சேதுபதி பெட்டெடுத்த, சேதுபதி பெட்டெடுத்த நான் செல்லமாயே வெள்ளச்சாமி.
இவ செல்லமகே வெள்ளச்சாமி.
அட எனக்கு காடக்குடி கக்கத்தில, காடக்குடி கக்கத்தில எனக்கு கைய போதா பக்கத்தில.
அடவுனக்கு காடக்கூடு பக்கத்தில, காடக்கூடு பக்கத்தில இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு கைய போதான் பக்கத்திலே.
நான் கவுதாரி கூடடுத்தி, கவுதாரி கூடடுத்தி இன்னைக்கு செல்லமாக ஓடிவாரே.
இன்னைக்கு செல்ல மகே ஓடிவாரு.
அப்படி எல்லாருமே கைதட்டுங்க பார்க்கலாம். கைதட்டு அப்படி எல்லாருமே கைதட்டுங்கம்மா. உங்களை தான் சொல்றேன், தமிழ்ல தானே சொல்றேன். கைதட்டுங்க அப்படி எல்லாருமே.
அவங்களை கேட்கல.
அடடா ஒரு தேக்கித்தா சண்டாளா ஒரு மகன்னா, அட ஒரு மகன்னா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்த வேணா.
ஒரு மகனா அட ஒருத்த கெத்தா வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா. அட ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
அட சேதுபதி அடடா விட்டு அடுத்த, ஏ விட்டு அடுத்த நான் செல்லம் மகே அடடா வெள்ளச்சாமி.
சேதுபதி சேதுபதி தேவர் பெற்றா, தேவர் பெற்றா செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி.
நான் செம்பாயிரம் என்னடா விட்டெடுத்த நான் விட்டெடுத்த நான் செல்ல மகே என்னடா வெள்ளச்சாமி.
ஆ அட செம்பாயுதா சண்டாளி பெற்றெடுத்த பெற்றெடுத்த இவ செல்ல மக சண்டாள வெள்ளச்சாமி.
அட காரக்குடி எனக்கு கக்கத்தில என் கக்கத்தில என் கையமுதா எனக்கு பக்கத்தில.
அட காடக்கூடு காடக்கூடு கக்கத்தில கக்கத்தில அட கையபோதா உனக்கு பக்கத்தில.
அட நடந்த நல்ல சண்டாலா நடை கொள்ளுங்கும் நடை கொள்ளுங்கும் அட நாகமணி சண்டாலா ஜோதி மின்னும்.
ஆஹா அட நட நல்ல அடதான் நடை கொள்ளுங்க அட நடை கொள்ளுங்க அட நாகமணி உனக்கு ஓசையிடும்.
என்னமால ஒத்த கடை எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி
அண்ணமாலே ஒத்த கடை உனக்கு அருகருக்கு சித்தம்பட்டி
சக்கம்பட்டி எல்லையில நானும் சக்கம்பட்டி தீமையில நானும் சமத்தவையே நாமரந்தே.
பிறந்தவடா.
அப்படி இருந்துட்டால் இந்த வெள்ளச்சாமியாகப்பட்டவன் சோறு தண்ணி இல்லாம கூட இருந்திருப்பேன்.
சரி, அட என்ன இருக்க மாட்டுங்க சொல்லுங்க பாப்போம்.
என்ன இல்லாம இருக்க மாட்டேன் தெரியுமா? என்ன இல்லாம இருக்க மாட்டேன் தெரியுமா? அடக்கிள்ளையிலே அண்ணனுக்கு சாராயம்மா எனக்கு சாராயம்மா ஏ சாராயம்மா அட கிழித்து வீணி சண்டாளா பொறிகறியா.
சாராயம்மா சாராயம்மா அட கிண்ணையில கிண்ணையில சாராயம்மா அடடா சாராயம்மா சாராயம்மா அட தெளுத்து வீடு உனக்கு வர வரடா.
தமிழ்ல தான் சொன்னேன், சாமி அந்த கொலை யாரும் பிடிச்சி வைக்காது. என்ன நல்லா இன்னும் ஒரு 10 பேர் போட்டு அமுக்குங்க. மூச்சுல வந்து மூக்க பிடிச்சுக்குங்க, நல்லா மூச்சு வராம மூக்க நல்லா இறுக்கி பிடிச்சுக்குங்க. அடவட்டியிலே எனக்கு சாராயம்மா ஏ சாராயம்மா ஏ வாழமீனி சண்டாளா பொறிகறியா.
ஆஹா அட வட்டியிலே உனக்கு சாராயம்மா சாராயம்மா அட வாழ வீடு உனக்கு வருவல்லடா.
அட கஞ்சா குடி சண்டாளா போதாயில அட போதாயில அட செல்ல மகே சண்டாளா ஓடி வாரே.
அட கஞ்சாக்குடி வெள்ளச்சாமி போத இல்ல போத இல்ல அட கள்ளர் வகை வெள்ளச்சாமி ஓடி வாரு.
ஏய் ஆட்டத்திலே சிங்கம் படாதானும் அழகு தூர வெள்ளச்சாமி.
ஆட்டத்திலே சிங்கமடாகிவனும் அழகோ வெள்ளச்சாமி
ஏய் வேட்டையிலே வீரநடானும் வேட்டையிலே வீரநடானும் வில்லமோதா காரணடா.
காரணடா.
இது வரைக்கும் இந்த வெள்ளச்சாமி கதையை பாட்டா படிச்சேன்.
ஆ சரி.
இந்த வெள்ளச்சாமிக்கு எத்தனை பேருனா இந்த
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.